இந்நிலையில் விஜயகாந்துடன் நெருங்கி பழகி வரும் தயாரிப்பாளருமான டி சிவா ஊடகம் ஒன்றில் ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்திருக்கிறார். நடிகர் சங்க கடனை அடைப்பதற்காக 2002ஆம் ஆண்டு வருடம் விஜயகாந்த் சார் தலைமையில் மலேசியாவில் கலை நிகழ்ச்சி நடத்தினோம். அதை முடித்துவிட்டு சிங்கப்பூருக்கு சென்றோம். மாறி மாறி சென்றதில் ரஜினி சார் வைத்திருந்த சூட்கேஸ் எங்கே இருக்கிறது என கண்டுபிடிக்க முடியவில்லை. அதில் 4 வேஷ்டி சட்டைகளை வைத்திருந்தார். அவரிடம் வேறு ட்ரெஸ் இல்லை. சரத்குமார் சார் கோட் சூட் எடுத்து ரஜினி சாரை போட சொன்னார். ஆனால் அதை ரஜினி சார் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். எங்களுக்கோ பதட்டமாக்கிவிட்டது. ஆனால் ரஜினி சார் கூலாக விஜயகாந்திடம் வேஷ்டி சட்டை இருக்கும், அதில் ஒரு செட்டு வாங்கிட்டு வாங்க என்றார். அது ரஜினி சாருக்கு தொலை தொலைவென இருந்தது. ஆனாலும் அதை அணிந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அவர் நினைத்தால் தங்கத்தில் ஆடை வாங்கி அணிய முடியும். ஆனால் அவரோ மிகவும் எளிமையாக இருந்தார் என சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு சம்பவம் அந்த டைமில் ரொம்ப வைரலாக போச்சுன்னு சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரஜினியால் தான் அவர் சினிமாக்குள்ளே வந்தார். சினிமாவில் வந்து சாதிக்கணும் அவர் நினைச்ச எண்ணம் எல்லாமே ரஜினி சாரை பார்த்து தான். எப்படியாவது ரஜினி போல நான் மாறணும்னு சொல்லி தான் அந்த ரஜினி மாதிரி.